இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்று பிப்ரவரி 4 2026. விசுவாவசு ஆண்டு தை மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூரிய உதயம் காலை 6:36. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:24 வரை மகம் நட்சத்திரம். அதன்பின் பூரம் நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை 2:59 வரை கரசை கரணம். பின்பு பிற்பகல் 2:54 வரை வணிசை கரணம். அதன்பின் பத்திரை கரணம். இன்று முழுவதும் 2 கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:24 வரை உத்திராடம் நட்சத்திரம். அதன்பின் திருவோணம் நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, மேல்நிலை கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கால்நடைகள் மீது ஆர்வம் உண்டாகும். நிலம் மற்றும் வீடு விற்பனையில் பொறுமையை கையாளவும். தாயாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பயணம் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். அஸ்வினி ஏற்ற இறக்கமான நாள். பரணி பொறுமை வேண்டும். கிருத்திகை நெருக்கடிகள் குறையும். ரிஷப ராசி அன்பர்களே, தொழில் சார்ந்த முயற்சிகள் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். விவசாயப் பணிகளில் மேன்மை உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது.
இணையத் துறைகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பொருள்கள் மூலம் ஆதாயம் மேம்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை முயற்சிகள் அதிகரிக்கும். ரோகிணி மேன்மை உண்டாகும். மிருகசீரிஷம் ஆதாயம் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுபவம் மேம்படும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த உதவிகள் கிடைக்கும். தாமதம் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிஷம் செலவுகள் ஏற்படும். திருவாதிரை அனுபவம் மேம்படும். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். கடக ராசி அன்பர்களே, புதுவிதமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமூக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடன்பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் புரிதல் உண்டாகும். பூசம் வாய்ப்புகள் ஏற்படும். ஆயில்யம் புரிதல் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூகப் பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். தொழில் அபிவிருத்திக்கான முயற்சிகள் ஈடேறும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். உடன் இருப்பவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்கள் கைகூடும். வரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் சிந்தனைகள் அதிகரிக்கும். பூரம் முயற்சிகள் ஈடேறும். உத்திரம் பயணங்கள் கைகூடும். கன்னி ராசி அன்பர்களே, அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். தந்தை வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள்.
ஆராய்ச்சி தொடர்பான செயல்களில் சாதகமான சூழல் அமையும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். முயற்சி கைகூடும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திரம் ஆதாயம் உண்டாகும். அஸ்தம் பயணங்கள் கைகூடும். சித்திரை குழப்பங்கள் விலகும். துலாம் ராசி அன்பர்களே, தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உலகியல் நிகழ்வுகள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். அரசு பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கற்கும் திறனின் சில மாற்றங்கள் உண்டாகும். நேர்மைக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி ஒத்துழைப்புகள் மேம்படும். விசாகம் அங்கீகாரங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, வெளிவட்டாரங்களில் மதிப்புகள் அதிகரிக்கும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். காணாமல் போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். மனதை உறுத்திய சில விஷயங்களில் தெளிவான முடிவுகள் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். விசாகம் மதிப்புகள் அதிகரிக்கும். அனுஷம் முடிவுகள் ஏற்படும். கேட்டை சந்திப்புகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமையை கையாளவும். எதிர்பாராத சில பயணம் உண்டாகும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க முயல்வீர்கள். பழைய பாக்கிகள் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை தலையிடாமல் இருக்கவும். பொருளாதார விஷயங்களை பகிராமல் இருக்கவும். மற்றவர்கள் கருத்துக்களால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் பொறுமையே கையாளவும். பூராடம் அலைச்சல் ஏற்படும். உத்திராடம் குழப்பங்கள் நீங்கும். மகர ராசி அன்பர்களே, வாகன பயணத்தில் நிதானம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே அனுசரித்துச் செல்லவும். வர்த்தக முதலீடுகளை குறைத்துக் கொள்வது நல்லது.
தனம் தொடர்பான நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். விளையாட்டான விவாதங்களை தவிர்க்கவும். அசதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் நிதானம் வேண்டும். திருவோணம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் வாதங்களை தவிர்க்கவும். கும்ப ராசி நேயர்களே, பணிபுரியும் இடத்தில் அனுசரித்து செல்லவும். இழுபறியாக இருந்து வந்த பாக்கிகள் கிடைக்கும். மனதில் சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் உருவாகும். வழக்கு விஷயங்களில் இருந்த தாமதங்கள் குறையும். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் குழப்பமான நாள். பூரட்டாதி வாய்ப்புகள் அமையும். மீன ராசி அன்பர்களே, குழந்தைகளின் செயல்களில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் விழிப்புணர்வு வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். உத்தியோக பணிகளில் உயர்வுக்கான சிந்தனைகளும் மேம்படும். நண்பர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். சமூக பணிகளில் பொறுப்புகள் கிடைக்கும். நேர்மை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி ஒற்றுமை அதிகரிக்கும். ரேவதி பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய பொன்மொழி: பிறரைக் காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள். நினைவு நாள். 1. வீரமாமுனிவர் நினைவு தினம். 2. இந்திய இயற்பியலாளர் சத்தியேந்திர நாத் போஸ் நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் lotus videos ஐ சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.